Hi friends, Ayyanar serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேரன் மேலே எந்த ஒரு தப்புமே இல்லை. கார்த்திகா நம்ம சேரனை ரொம்பவே சின்சியராக உண்மையாக தான் லவ் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். கார்த்திகாவுக்கு அவங்க வீட்டில் மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க. ஆனால் கார்த்திகாவுக்கு அவங்க வீட்டில் சொன்னவங்க மாப்பிள்ளை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுல சுத்தமாக உடன்பாடு இல்லைன்னே சொல்லலாம். ஏன்னா சேரனை அந்த அளவுக்கு அவங்க லவ் பண்ணுறாங்க. அவங்க வீட்டில் பேசி சேரன் கூட தான் நான் வாழுவேன், அவரை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி பேசுகிற அளவுக்கு நம்ம கார்த்திகாவுக்கு தைரியமும் இல்லை. ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா இருந்துட்டு, ஹேய் இந்த சாரியை கட்டிட்டு வந்து நிற்கிற மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரப்போ நீ சிரித்த முகமாக இருக்க, நாங்கள் எங்கே சொல்கிறோமோ நீ அங்கே தான் கல்யாணம் பண்ணிட்டு போகணும், அந்த சேரன் பையனெல்லாம் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு உட்காண்ட்ருந்த அவ்வளோதான், நடக்கிறதே வேறு அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. நம்ம கார்த்திகா வந்து சேரனை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. மாமா, உங்களை தவிர நான் வேறு யாரையுமே யோசித்து கூட பார்க்க முடியாது, என் மனசு ஃபுல்லாக நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க, எப்படியாவது என்னை வந்து கூட்டிகிட்டு போயிடுங்க மாமா, இங்கே என்னை எல்லாரும் கொடுமை பண்ணுறாங்க, நீங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது மாமா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இன்னொரு சைடு நம்ம சேரன் அவங்க தம்பி அண்ணன் எல்லாரையுமே போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. இங்கே வந்து நிலா வந்து எவ்வளவோ போலீஸ்கிட்ட கெஞ்சுறாங்க. ஆனால் போலீஸ் இருந்துட்டு இல்லை, பொண்ணு விஷயம் இது, பொண்ணு வீட்டுக்காரங்க கேஸ் கொடுத்துருக்காங்க, பொண்ணுக்கிட்ட ஏதோ தப்பாக நடந்துக்கிட்டாராம், அதனால தான் நாங்கள் இவங்கள அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறோம், கேஸ் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக போடுவோம், ஏன்னா பொண்ணு விஷயம் இது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன் 4 பேரையும் பிடிச்சிட்டு போயிடுறாங்க. இங்கே நம்ம நிலாவுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது, என்ன செய்யறதுனே தெரியல. நடேசன் வந்து, ஐயோ என் பசங்களை எல்லாரையும் போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்களே, அந்த நாசமாக போகிறவங்க என் பசங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, அவங்க எந்த ஒரு தப்புமே பண்ணாதவங்க, எதுக்காக இப்படி எங்கள் குடும்பத்துக்கிட்ட சண்டையை வளர்த்துக்கிட்டே போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து அழுகுறாங்க. நம்ம நிலா வந்து நினைக்கிறாங்க, இவரை போலீஸ் பிடிச்சிட்டு போனப்போ அவங்க பிள்ளைங்க எல்லாருமே இவர் விடிஞ்சால் வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலையை நார்மலாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இவங்க எல்லாரையுமே போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறப்ப இவர் இப்படி உட்காந்து அழுறாரே, பசங்க மேலே ரொம்பவே பாசம் வச்சிட்ருக்காரு போல் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுமே நினைக்கிறாங்க. உடனே நடேசன்கிட்ட, ஏங்க நீங்கள் இப்படி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை, நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு போலீஸ்கிட்ட பேசினா மட்டும்தான் ஆகும், இப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா எஃப்ஐஆர் போட்டுருவாங்க, அதுக்கப்புறம் கேஸ் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்கள வெளியில் கொண்டு வர்றது ரொம்பவே கஷ்டம், வாங்க நம்ம ஏதாவது போயிட்டு பேசி சேரன் அண்ணனையும் சோழனையும் எல்லாரையுமே கூப்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம நிலா வந்து சொல்கிறாங்க. நடேசனும், இல்லைம்மா நிலா, நம்ம போகலாம் பேசலாம் எல்லாமே ஓகே தான், ஆனால் பணம் இல்லையேம்மா, பணம் கேட்பாங்களே. இப்போது சேரன் எல்லா 4 பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டு கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. பொண்ணு விஷயம்னு வேற சொல்கிறாங்க. அந்த பாவி பசங்க சேரன் மேலே என்னென்னமோ பழிய போட்டு கேஸ் கொடுத்துட்டானுங்க. போலீஸ்கிட்ட என்ன தான் பேசினாலும் அது வேலைக்கு ஆகாது. அதே நம்ம ஒரு 10,000மோ 20,000மோ லஞ்சம் கொடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க எல்லாரையுமே வெளியே அனுப்பிடுவாங்க. ஆனால் அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட பணம் இல்லையேம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கிள் நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, நம்ம போலீஸ்கிட்ட போய் பேசுவோம். அப்படி பேசியும் எதுவும் வேலைக்கு ஆகலை அப்படின்னா பணம் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அவங்க வாங்கிக்கிட்டு அவங்க எல்லாரையுமே வெளியே அனுப்பிட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷம்தான். எதுவாக இருந்தாலும் நம்ம ஸ்டேஷன் போய் பார்த்துப்போம், வாங்க அங்கிள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து நடேசனை கூட்டிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம சோழனுக்கு பயங்கர கோவம். போலீஸ்கிட்ட கத்திக்கிட்டு இருக்காங்க. சார் எங்கள் மேலே என்ன தப்பு இருக்குது சார், எங்கள் மேலே என்ன தப்பு இருக்குன்னு நீங்கள் எங்கள் எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்துறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு உக்காண்ட்ருக்கணும்னு எங்களுக்கு தலையெழுத்து கிடையாது, அவசியமும் கிடையாது. சும்மா உட்காண்ட்ரு, இல்லை அவ்வளோதான், சட்டை பேண்ட்டெல்லாம் கழட்டிட்டு பயங்கரமாக அடி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே பாண்டியன் இருந்துட்டு, சார் என்ன சார், என்ன நியாயம் இது, நாங்கள் எந்த தப்பும் பண்ணாமலே நீங்கள் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்து உட்கார வைப்பீங்களா? அப்போது நாங்கள் எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக இருக்கணுமா? என்ன சார் இது நியாயம், எதுக்காக இப்படி அநியாயம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே போலீஸ் இருந்துட்டு, உன் அண்ணன் பொண்ணு விஷயத்தில் மாட்டியிருக்கான், உன் அண்ணன் பண்ணது ஏதோ ஒரு நல்லது காரியன்ற மாதிரி போயிட்டு பொண்ணு வீட்டில் உள்ளவங்களை எல்லாரையுமே நீங்கள் அடிச்சுட்டு வந்திருக்கீங்க, அடித்ததுக்கு உங்கள் மேலே கேஸ் போட்டிருக்கோம், பொண்ணு விஷயத்தில் உங்கள் அண்ணனுங்க மேலே கேஸ் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே நம்ம சேரன் இருந்துட்டு, சார் நாங்கள் எந்த தப்பும் பண்ணல சார், நான் கார்த்திகா அவங்களெல்லாம் லவ் பண்ண கிடையாது, அவங்களுக்கு தான் என்ன ரொம்ப பிடிக்கும், என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டணுன்னு அவங்க ஆசைப்படுறாங்க, ஆனால் நான் அவங்க மேலே ஆசைப்படலை, தகுதிக்கு மீறின ஆசையை நான் எப்போவுமே ஆசைப்படுறது கிடையவே கிடையாது, அதனால் நான் தப்பு பண்ணலன்னு சொல்ல வரேன், தயவு செஞ்சு என்னை விடலைனாலையும் பரவாயில்ல, என் தம்பிங்களை விட்டுருங்க ப்ளீஸ் சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சேரன் வந்து கெஞ்சுறாங்க. உடனே சோழன் இருந்துட்டு, அண்ணே நீ எதுக்காகண்ணே கெஞ்சுற, நீ எந்த தப்பும் பண்ணல, நீ அமைதியாக வாண்ணே அப்படின்னு சொல்லி கூப்பிட, டேய் சும்மா இருங்கடா, உங்களால் தான் இப்போது இவ்வளோ தூரம் வந்து நிற்குது, நான் அவங்கள அடிக்காதீங்கடான்னு சொல்லி எத்தனை டைம் சொன்னேன் கேட்டிங்களா? இப்போ பார் எங்கே கொண்டு வந்து பிரச்சனையை நிறுத்தியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் சும்மா இருங்கடா பேசாமல் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் வந்து போலீஸ்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நிலாவும் நடேசனும் போலீஸ் ஸ்டேஷன் வந்துடுறாங்க. சேரனை பார்த்ததுமே, அண்ணே உங்களை ஏதாவது அடித்தாங்களா, அண்ணே உங்களுக்கு எதுவும் இல்லை இல்லைண்ணே, நான் எப்படியாவது போலீஸ்கிட்ட பேசி உங்கள் எல்லாரையுமே வெளிக்கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மா நீ எதுக்காகம்மா போலீஸ் ஸ்டேஷன்லாம் வந்த, நீ போம்மா நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்ல, அண்ணே நீங்கள் சும்மா இருங்கண்ணே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிலா வந்து போலீஸ்கிட்ட பேச போகிறாங்க. சார் தயவு செஞ்சு அவங்க எல்லாரையும் வெளியே விட்டுருங்க சார், அவங்க மேலே எந்த தப்பும் இல்லை சார், அங்கே நானும் இருந்தேன் சார், கார்த்திகாக தான் அவங்க பாட்டுக்கு வந்து சேரன் அண்ணன்கிட்ட பேசினாங்க. அதுக்கப்புறம் பேசிகிட்டே இருக்கிறப்ப கட்டி பிடிச்சிக்கினாங்க. பின்னாடியே கார்த்திகா அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் வந்து சேரன் அண்ணனை பயங்கரமாக அடித்தாங்கண்ணே, அடித்தாங்க சார், அண்ணன் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை சார், ப்ளீஸ் சார் அவங்கள வெளியே விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. உடனே போலீஸ் இருந்துட்டு, என்னம்மா நீ எதுக்காக இப்படியெல்லாம் பேசி கெஞ்சிக்கிட்டு இருக்க, நீ என்ன தான் பேசினாலும் இங்கே வேலைக்கு ஆகாது, அவங்க மேலே எஃப்ஐஆர் போட போகிறோம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அப்படின்னு சொல்லி சொல்ல, சார் ப்ளீஸ் சார் எஃப்ஐஆர் மட்டும் போட்டுறாதீங்க சார், அவங்க மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை, தப்பு இல்லாதப்ப எதுக்காக சார் அவங்கள அரெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரும்மா, உன்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணால் எப்படி இருக்கும் உனக்கு, நீ வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவல்ல, உன் கம்ப்ளைண்ட்டை நாங்கள் ஏற்றுக்கோம்ல, அதே மாதிரி தான் பொண்ணு வீட்டிலேருந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, அந்த பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்திருக்க முயற்சி இருந்திருக்கிறான், இவனை சும்மா விட மாட்டோம், பொண்ணுக்கே சும்மா இது, அந்த பொண்ணே வாயை திறந்து இவங்க மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் மட்டும்தான் இவங்க வெளியே வரத்துக்கு ஏதோ சான்ஸ் இருக்குன்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம நிலா இருந்துட்டு, சார் வேறு வழியே இல்லையா சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேறு வழியே இல்லைம்மா, அந்த பொண்ணை வேணால் கூட்டிகிட்டு வாங்க, அந்த பொண்ணு சொல்லிச்சுன்னா கண்டிப்பாக இவங்கள எல்லாரையுமே வெளியே விட்டுடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்ல நம்ம நிலாவுக்கு உடனே கார்த்திகாவை பார்த்து பேசி ஆகணுமே, அவங்கள கூட்டிகிட்டு வந்தால் தான் இப்போது அண்ணனை சோழனை பாண்டியன் பல்லவனை எல்லாரையுமே வெளியே எடுக்க முடியும், இல்லைனா நிலமை ரொம்ப மோசமாக போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து யோசிக்கிறாங்க. உடனே இங்கே நடேசன் கிட்ட சொல்கிறாங்க, அங்கிள் நீங்கள் இங்கே இருந்து பார்த்துக்கோங்க, எஃப்ஐஆர் போடாமல் பார்த்துக்கோங்க, நான் போயிட்டு கார்த்திகா கிட்ட பேசி அவளை கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல எங்கள் பல்லவன் இருந்துட்டு, அண்ணி அது உங்களால் முடியாது அண்ணி, அந்த வீட்டு பக்கம் போனீங்களாவே உங்களை கண்டபடி திட்டுவாங்க, கண்டபடி பேசுவாங்க, கண்டிப்பாக நீங்கள் கூட்டதும் கார்த்திகா வேணால் கூட வருவா, ஆனால் அவங்க அப்பா அம்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து அனுப்ப மாட்டாங்க, வேண்டாம் அண்ணி, நீங்கள் தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்காதீங்க, நம்ம மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை, அதை போலீஸே புரிஞ்சுப்பாங்க, நம்மளை வெளியே விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல எங்கள் நிலா இருந்துட்டு, என்ன பல்லவா எதுவுமே தெரியாத குழந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, எப்படி அவங்களே விடுவாங்க, ஒன்று கேஸ் கொடுத்தவங்க கேஸை வாபஸ் வாங்கணும், அப்படி இல்லைன்னா தகுந்த ஆதாரம் கிடைக்கணும், இது ரெண்டு தான் இருக்குது, நான் போயிட்டு கார்த்திகா கிட்ட பேசி கார்த்திகாவை எப்படியாவது கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிலா வந்து கார்த்திகா கிட்ட பேசுறதுக்காக போயிடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம கார்த்திகாவை பார்க்கறதுக்காக பொண்ணு வீட்டுக்காரங்க அப்போ தான் வந்திருக்காங்க. இங்கே நம்ம கார்த்திகா வந்து அழுதுகிட்டே உட்காண்ட்ருக்காங்க. சாரீ எதுவுமே போட்டுக்காமல் மேக்கப் பண்ணாமல் ரெடி ஆகாமல் இருக்காங்க. உடனே அவங்க அம்மா வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. ஏய் என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க, இன்னும் ரெடி ஆகாமல் இருக்க, ஒழுங்கு மரியாதையாக இந்த புடவையை கட்டிக்கிட்டு எந்திரிச்சு சீக்கிரமாக வா, இல்லை அம்பிட்டு தான் உன்னை சொல்லிட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே கார்த்திகா ரொம்பவே பயத்தோட அந்த சேரீயை கட்ட தொடங்குறாங்க. ஏன்னா நம்ம கார்த்திகாவுக்கு ரொம்ப ரொம்ப பயந்த சுபாவம்னே சொல்லலாம். அவங்க அப்பா அம்மா கிட்ட அவ்வளோவா எதிர்த்து எந்த ஒரு செயலையுமே செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி தான் சேரனை வந்து ரொம்பவே லவ் பண்ணுறாங்க. ஆனால் சேரனை வந்து கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு தைரியமே இல்லை. எப்படியாவது சேரன் மாமா கூட கல்யாணம் நடந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் யோசிக்கிறாங்க. அதுக்கான முயற்சி எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. ஏன்னா கார்த்திகாவுக்கு ரொம்பவே பயம். அவங்க அப்பானா அவங்க அப்பா ரொம்பவே டெரர்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க. அதனால் அவங்க அப்பாவை பார்த்தேவே நம்ம கார்த்திகாவுக்கு பயங்கரமாக பயம் வரும். இன்னொரு சைடு நிலா வந்து எப்படி கார்த்திகாவை பேசி கூட்டிகிட்டு வர்றது, அவங்க வீட்டில் எல்லாருமே இருப்பாங்களே, எப்படி கூட்டிகிட்டு வர்றது, அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கார்த்திகாவை நம்ம கூட அனுப்பவே வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சாரி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திகா அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டில் பார்த்தா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கெல்லாம் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் உட்காருங்க ஜூஸ் கொண்டு வரேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கார்த்திகா அவங்க அம்மா பயங்கரமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க இங்கே நிலாவை பார்த்ததுமே எங்கள் கார்த்திகா அவங்க அம்மாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இவ எதுக்காக இங்கே வந்திருக்கா, இங்கே வேற மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கெல்லாம் வந்திருக்காங்க, இவ ஏதாவது கொட்டையை குழப்பிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவளை பார்த்ததுமே வெளியே வராங்க. ஏய், நீ எதுக்காகடி இங்கே வந்திருக்க, என் பொண்ணுக்கு நல்ல காரியம் நடக்குது, அதை தடுத்து நிறுத்தலான்னு வந்தியா, கார்த்திகாவை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, ஒழுங்கு மரியாதை இடத்த காலி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. இங்கே நிலா இருந்துட்டு, இங்கே பாருங்கள், உங்கள் பொண்ணுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கார் வரட்டும், உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் கூட நடக்கட்டும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, தயவு செஞ்சு சேரன் அண்ணன் மேலே கேஸ் கொடுத்தீங்கல்ல அதை வாபஸ் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா இந்த அதாவது உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்க வச்சுருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்கல்ல அதை நடக்கவே விட மாட்டேன், கார்த்திகா சேரன் அண்ணனை தான் லவ் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயத்த நான் அவங்க முன்னாடியே சொல்லிடுவேன், நீங்கள் கேஸை வாபஸ் வாங்குறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. கார்த்திகா அவங்க அம்மா இருந்துட்டு, இங்கே பாருடி, நீ சொல்கிற மாதிரியெல்லாம் கேஸெல்லாம் வாபஸ் வாங்க முடியாது, என் புருஷனை எப்படி போட்டு அடிக்கிறானுங்க, நான் கேஸை வாபஸ் வாங்கணுமா, இங்கே பாருங்கள், உங்கள் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும், உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி கல்யாணம் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் கேஸை வாபஸ் வாங்கி தான் ஆகணும், அப்படி இல்லைன்னா உங்கள் பொண்ணை நீங்கள் அங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பி வைங்க, அவங்க எல்லா உண்மையும் சொல்லிட்டோம், அவங்க உண்மையை சொன்னாங்கன்னா கண்டிப்பாக சேரன் அண்ணனை எல்லாரையுமே வெளியே விட்டுருவாங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒழுங்கு மரியாதையாக போயிடுறி, நீ சொல்கிறதெல்லாம் எங்களால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டோரை லாக் பண்ணிடுறாங்க. உடனே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க, அதாவது நம்ம கார்த்திகா அவங்க அம்மா கிட்ட கேட்குறாங்க, ஏங்க டோர் லாக் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைங்க நிறைய காற்று வருது, தூசியெல்லாம் வந்து உள்ளே சேருது, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே கார்த்திகாவை அடித்து அவங்கள ரெடியாக வைக்கிறாங்க. நம்ம கார்த்திகாவுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இவங்க கல்யாணத்தை நடத்தி வச்சுருவாங்களோ, நம்ம அதாவது நம்ம உயிரோடவே இருக்கக்கூடாது, இவங்க நினச்ச மாதிரி கல்யாணம் நடக்கக்கூடாது, ஒன்று சேரன் மாமா கூட கல்யாணம் நடக்கணும், அப்படி இல்லைன்னா என் உயிர் இந்த உலகத்துலேயே இருக்கவே கூடாது, நான் செத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கார்த்திகா வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக கார்த்திகாவை ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரர் முன்னாடி நிற்க வைக்கிறாங்க. நம்ம கார்த்திகா வந்து சிரிச்ச முகமாக இல்லாமல் ரொம்ப டல்லாக தான் இருக்காங்க. உடனே அவங்க அம்மா வந்து காலை மிதிக்கிறாங்க, சிரிச்ச முகமாக இருடி அப்படின்னு சொல்லிட்டு.
கார்த்திகாவுக்கு மனசு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. மாப்பிள்ளை வீட்டுக்காருக்கு நம்மளை பிடிச்சிருச்சுன்னா அவ்வளோதான், நம்மளை இவங்களுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கார்த்திகா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அப்போவுமே அவங்களுக்கு சிரிச்ச முகமாக வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமே வரல. சேரன் மேலே தான் அவங்க நினப்பு எல்லாமே இருக்குது. இங்கே மாப்பிள்ளை வீட்டுக்கார் வந்து பொண்ணை பார்த்துட்டு பொண்ணு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னதுமே கார்த்திகாவுக்கு நெஞ்சில் இடி விழுந்த மாதிரி இருக்குது. ஐயோ கடவுளே, நான் சேரன் மாமா கூட மட்டும்தான் வாழணும், அப்படி சேரன் மாமா கூட சேர்ந்து வாழாத வாழ்க்கையை நம்ம வாழவே கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. எங்கள் கார்த்திகா அவங்க அம்மாவுக்குமே பயங்கர சந்தோஷம். எப்படியோ நம்ம பொண்ணை வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு பிடிச்சிருச்சு, இனி எந்த பிரச்சனையும் இல்லை, எப்படியாவது அவள் கல்யாணத்தை நடத்தி முடிச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கெல்லாம் போயிடுறாங்க. இங்கே கார்த்திகா அவங்க அம்மா அதாவது அவங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்கிறாங்க, ஏங்க அந்த நிலா வந்திருந்தாங்க, வந்து கேஸை வாபஸ் வாங்க, இல்லைன்னா உங்கள் பொண்ணு கல்யாணத்தவே நிறுத்திடுவோம் அப்படின்னு சொல்லி பயம் கொடுத்தனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கார்த்திகா அவங்க அப்பா சொல்கிறாங்க, எனக்கும் அப்படி தான் தோணுது, இப்போதைக்கு நம்ம வீட்டில் கல்யாணம் அது இதுன்னு நடக்கும், இந்த டைமில் கார்த்திகா போலீஸ் ஸ்டேஷன் இது அங்கே இங்கேன்னு போயிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருந்தா நம்ம பொண்ணு வாழ்க்கைக்கு தான் ஏதாவது பிரச்சனை வரும், சரி நம்ம போயிட்டு கேஸை வாபஸ் வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கூடவே கார்த்திகாவுமே போகிறாங்க. கார்த்திகா வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க, சேரன் மாமா மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை, நான் தான் அவங்கக்கிட்ட போய் பேச போனேன், அதே சமயம் சேரன் மாமாவை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, போலீஸ்கிட்ட கேட்குறாங்க, என்னை தயவு செஞ்சு அவர் கூட கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களா, சேர்த்து வச்சிடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே போலீஸ் இருந்துட்டு அவங்க அப்பா கிட்ட கேட்குறாங்க, என்னங்க சார் என்ன நடக்குதுங்க, பொண்ணுக்கிட்ட ஏதோ தகராறு பண்ணிட்டான்னு சொல்லிட்டு கேஸை கொடுத்தீங்க, இப்போ என்னடானா பொண்ணு அவங்க மேலே எந்த தப்பும் இல்லை, அவரை தான் எனக்கு பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணி வச்சிருங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சார் என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து கார்த்திகா அவங்க அப்பாவை பயங்கரமாக திட்டுறாங்க. கார்த்திகா அவங்க அப்பா இருந்துட்டு, ஹே கார்த்திகா என்னடி உன்னை பெற்றதுக்கு என்ன இப்படி அவமானப்பட வைக்கிறியா, ஒழுங்கு மரியாதையாக நான் சொல்கிற பேச்சு கேட்டுட்டு நீ என் கூட வா, இங்கே பாருங்கள் சார் அந்த மாதிரியெல்லாம் என் பொண்ணு அவனெல்லாம் விரும்பியிருக்க மாட்டா, ஏதோ ஒரு குழப்பத்தில் அப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா, நாங்கள் அவளுக்கு வேறு இடத்துல மாப்பிள்ளை பார்த்துட்டோம், அவளுக்கு நிச்சயமும் பண்ணிட்டோம், நாங்கள் அவளுக்கு வேறு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இருக்கோம், நீங்கள் கேஸை மட்டும் வாபஸ் வாங்கிருங்க அப்படின்னு சொல்லிட்டு படப்படன்னு பேசிட்டு எங்கள் அவங்க அப்பா வந்து கார்த்திகாவை கூட்டிக்கிட்டு போயிடுறாங்க. எப்படியோ கார்த்திகா வந்து சேரனை ஒரு வழியாக காப்பாற்றிட்டாங்கன்னே சொல்லலாம், உண்மையெல்லாம் சொல்லி. அதுக்கப்புறம் தான் நம்ம நிலாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எப்படியோண்ணே நீங்கள் அதாவது உங்கள் மேலே கேஸ் போடாமல் நீங்கள் வெளியே வந்துட்டீங்க, எனக்கு இப்போ தான் நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுமே இங்கே நிலா வந்து சேரன் கிட்ட சொல்கிறாங்க, அண்ணே நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லுப்பா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, அண்ணே உங்களுக்கு கார்த்திகாவை பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நம்ம சேரனும் என்னம்மா திடீர்னு இப்படி கேட்குற, சொல்லுண்ணே அப்படின்னு சொல்லி கேட்க, அதுவாம்மா எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, வேண்டாம் விடுமா அப்படின்னு சொல்லி சொல்ல, அண்ணே நீங்கள் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், உங்கள் மனசுக்குள்ளே என்ன தோணுது அதை மட்டும் எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்துமா கார்த்திகாவை எனக்கு பிடிக்கும் தான், கார்த்திகா அடிக்கடிக்கு என்கிட்ட வந்து பேசுவா, என்கிட்டயுமே சொல்லியிருக்கா உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையாக இருக்குது மாமா அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் கல்யாணத்தப்போ கூட உங்களுக்கு ரிசப்ஷன் வச்சோம்ல அப்போ கூட இதை சொன்னாம்மா, எனக்கும் மேடையில் உங்கள் கூட உங்கள் பக்கத்தில் மணப்பெண்ணாக நிற்கணும்னு ஆசையாக இருக்குது, நீங்கள் எப்போ மாமா என் கழுத்தில் தாலி கட்டுவீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டாம்ப்பா. ஆனால் அவங்க வீட்டில் தான் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க, எனக்குமே கார்த்திகானா ரொம்ப பிடிக்கும்பா அப்படின்னு சொல்லி சொல்ல நம்ம நிலா இருந்துட்டு, அண்ணன் உங்களுக்குமே கார்த்திகாவை பிடிச்சிருக்கு, கார்த்திகா மனசு ஃபுல்லாக நீங்கள் தான் இருக்கீங்க, கார்த்திகா உங்கள் மேலே சாஞ்சிக்கிட்டு அழுதுகிட்டே சொன்னால் பார்த்தீங்களா, எனக்கு வீட்டில் மாப்பிள்ளை பார்க்குறாங்க, உங்களை தவிர வேறு யாரையுமே என்னால் யோசித்து கூட பார்க்க முடியல மாமா அப்படின்னு சொல்லி சொன்னாலே இல்லையா அண்ணன். இங்கே பாருங்கண்ணே, கார்த்திகாவை நீங்கள் யாருக்காகவும் விட்டு கொடுத்துடக்கூடாது, கார்த்திகா உங்கள் மேலே உயிரவே வச்சுக்கிட்டு இருக்கா, நீங்கள் கார்த்திகாவை கல்யாணம் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப கரெக்டுண்ணே அப்படின்னு சொல்லி சொல்ல, எங்க நம்ம சோழன் இருந்துட்டு, என்ன நிலா என்ன சொல்கிற, அப்போது அந்த கார்த்திகா சும்மா இந்த வீட்டுக்கு வந்து அண்ணன் கூட சேர்ந்து வாழணும் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்குவா, அதெல்லாம் சும்மா தான் நினச்சேன், ஆனால் இப்போது உண்மையே கார்த்திகா அண்ணனை லவ் பண்ணுறாளாம் அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் சோழா, உன் அண்ணனை கட்டி பிடிச்சிக்கிட்டு உன்னை தவிர வேறு யாரையுமே என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்ற மாதிரி கார்த்திகா வந்து எப்படி அழுதா தெரியுமா, நான் அதை எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன், உங்கள் அண்ணனுக்குமே கார்த்திகாவை பிடிச்சிருக்கு, அப்புறம் என்ன சோழா உங்கள் அண்ணனுக்கும் கார்த்திகாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, நிலா நீ சொல்கிறதும் கரெக்டான ஐடியா தான் தோணுது, நீ சொல்கிற மாதிரியே அண்ணனுக்கும் கார்த்திகாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சோழனுமே சொல்கிறாங்க. இங்கே பாண்டியன் இருந்துட்டு, வேண்டாம் வேண்டாம், எதுக்காக தேவையில்லாமல் பிரச்சனை, கார்த்திகாவை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டா அவங்க வீட்டில் உள்ளவங்கெல்லாம் என் அண்ணனை ஏதாவது பண்ணிடுவாங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்ல, நிலா இருந்துட்டு அப்படியெல்லாம் எதுவுமே நடக்காது, கார்த்திகாவுக்கு சேரன் அண்ணனை ரொம்ப பிடிச்சிருக்கு, கார்த்திகா சேரன் அண்ணனை கல்யாணம் பண்ணால் ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்ற மாதிரி இங்கே நிலா சொல்கிறாங்க. பல்லவனுமே, அண்ணி நீங்கள் சொல்கிறதே கரெக்டு தான் அண்ணி, அண்ணனுக்கும் கல்யாணம் நடக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது, கார்த்திகாவுமே அண்ணன் மேலே ஆசைப்படுறாங்கன்னு சொல்கிறீங்க, அப்போது அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழட்டுமே, நல்லாயிருக்கும், எப்படியோ அண்ணனுக்கும் கல்யாணம் ஆகிடும், அண்ணனுக்குமே கார்த்திகாவை பிடிச்சிருக்குல்ல, அப்புறம் என்ன நீங்களும் முடிவு பண்ணிட்டீங்க, ரெண்டு பேருக்குமே கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம், ஆனால் அத்தையை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம் போல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு பல்லவா, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன், அதை நீ கரெக்டாக கச்சிதமாக செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன்கிட்ட ஒரு விஷயத்த ஒரு ஐடியாவை சொல்கிறாங்க. சரிங்க அண்ணி, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் பக்காவாக முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே கார்த்திகா அவங்க ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாமே கல்யாண ஏற்பாடு, அதாவது கல்யாண வேலை நிறைய இருக்கும், அதுக்கான வேலை எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் யாருமே இருக்கிறதில்ல, நம்ம கார்த்திகா மட்டும்தான் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. சேரன் மாமா தான் வேணும், ஆனால் சேரனை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கான எந்த ஒரு முயற்சியுமே இங்கே கார்த்திகா எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு பயம், தைரியமே சுத்தமாக இல்லை. அதனால் உட்காந்து புலம்பிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க.
அப்போது நம்ம பல்லவன் வந்து வராங்க. கார்த்திகா வீட்டில் யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்திகாவும் சொல்ல, அது வந்து கார்த்திகா உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், வா நீ அந்த சைடு அப்படின்னு சொல்லி கார்த்திகாவை கூட்டிகிட்டு போயிட்டு தனியாக பேசுகிறாங்க பல்லவன். இங்கே பாரு கார்த்திகா, உண்மையாகவே என் அண்ணனை உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா, என் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் பல்லவா, உன் அண்ணனா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், உன் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கணுன்ட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க கார்த்திகா, இது மட்டும் போதும், சேரன் அண்ணனையும் அதாவது உன்னையும் சேர்த்து வைக்கிறதா நிலா நீ முடிவு பண்ணியிருக்காங்க, நீ இப்போவே கிளம்பி நம்ம வீட்டுக்கு வா போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ எனக்கு பயமாக இருக்கே, அம்மாக்கும் அப்பாவுக்கும் தெரிஞ்சா அவ்வளோதான் பெரிய பிரச்சனையே வருமே அப்படின்னு சொல்லி சொல்ல, இங்கே பாரு கார்த்திகா, அதான் அண்ணனை லவ் பண்ணிட்டல, அதுக்கப்புறம் எதுக்காக பயப்படுற நீ, வா போகலாம், அண்ணி எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் வந்து கார்த்திகாவை கூட்டிகிட்டு அங்கே சேரன் வீட்டுக்கு போகிறாங்க. உடனே நிலா இருந்துட்டு, இங்கே பாரு கார்த்திகா, உனக்கும் சேரன் அண்ணனுக்கும் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணி வைக்க போகிறோம், நம்ம பக்கத்தில் உள்ள அம்மன் கோவிலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திகா வந்து ரொம்பவே பயத்தோட ஓகே சொல்கிறாங்க. கார்த்திகாவுக்கு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு ரொம்பவே பயமாக இருக்குது. ஆனால் இன்னொரு சைடு நம்ம சேரனை கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் அப்படின்ற விஷயம் வந்து கார்த்திகாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அந்த ஒரு பக்கம் சந்தோஷப்படுறாங்க, இன்னொரு சைடு அவங்க அப்பா அம்மாவை நினச்சி ரொம்பவே பயப்படுறாங்க. இங்கே வந்து நம்ம நிலா வந்து சோழன்கிட்ட சொல்கிறாங்க, சோழா நீ 2 மாலை வாங்கிட்டு வந்துடு, அதே மாதிரி தாலியும் வாங்கிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லி சொல்ல, சோழனுமே சரி நிலா அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் பாண்டியனும் மாலை வாங்கிட்டு அப்படியே தாலியுமே வாங்கிட்டு கோவிலுக்கு வந்துடுறாங்க. இங்கே சேரன் இருந்துட்டு, நிலா எனக்கு என்னமோ பயமாக இருக்குது நிலா, தேவையில்லாமல் பிரச்சனையை நம்ம உருவாக்குறோமோன்னு தோணுது, அத்தைக்கெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான் பெரிய பிரச்சனையே பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ணே அதெல்லாம் பார்த்துக்கலாம் அண்ணே, உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும், கண்டிப்பாக கார்த்திகாவை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் உங்கள் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு வழியாக நம்ம நிலா வந்து சேரனுக்கும் கார்த்திகாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. கார்த்திகாவுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிலா நீங்கள் மட்டும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக சேரன் மாமா எனக்கு கிடச்சிருக்க மாட்டார், வாழ்க்கை ஃபுல்லாக அவரவே நினச்சிக்கிட்டு நான் கூனி குறுக்கிக்கிட்டு இருந்திருப்பேன், என் வாழ்க்கை நான் நினச்ச மாதிரி அமையலையே, சேரன் மாமா கூட சேர முடியலையேன்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு நாளும் தவிச்சுக்கிட்டு இருந்திருப்பேன். ஆனால் என் ஆசையை நிறைவேற்றிட்டேன், என் மாமா கூட நான் ஒன்று சேர்ந்து வாழ போகிறேன், நினைக்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் நிலா இன்னொரு சைடு என் அப்பா அம்மாவை நினச்சா ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது, என் தாலியை பிச்சு போட்டு கூட என்னை கூட்டிகிட்டு போயிடுவாங்க, அப்படியேப்பட்டவர் என் அப்பா, ரொம்பவே டெரர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நிலா இருந்துட்டு, எங்கள் பார் கார்த்திகா, உன் கழுத்தில் தாலி சேரன் அண்ணன் கட்டிட்டாரு, இதுக்கப்புறம் உங்களை யாராலும் பிரிக்க முடியாது, ஏன்னா உங்கள் 2 பேர், அதாவது நீங்கள் 2 பேருமே மேஜர் தானே, போலீஸ் ஸ்டேஷனுக்கே போனாலுமே உங்களுடைய இதுதான் செல்லும், அதாவது உங்கள் 2 பேரையுமே யாருமே பிரிக்கவே முடியாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பல்லவனுக்கு பயங்கர சந்தோஷம். அண்ணி எப்படியோ அண்ணன் கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டீங்க, என் அம்மா இருந்து என்னெல்லாம் பண்ணுவாங்களோ அதை எல்லாத்தையுமே எங்கள் வீட்டில் ஒரு அம்மாவாக இருந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இப்போது அண்ணனுக்குமே கல்யாணத்தை நடத்தி வச்சிட்டிங்க, ரொம்பவே சந்தோஷமாக இருக்கு அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பல்லவனுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சேரன் வந்து கார்த்திகை கழுத்தில் தாலி கட்டின விஷயம் வந்து யார் மூலமாகவும் கார்த்திகா அவங்க அம்மாவுக்கு தெரிய வந்துடுது. கார்த்திகா அம்மா வந்து நெஞ்சு அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க, தலையை அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க. ஐயோ என் பொண்ணுக்கு எப்படியெல்லாம் நான் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், போயும் போயும் அந்த பிச்சைக்கார பையனை போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாலே அவள் வாழ்க்கை எப்படி இருக்குமோ, அவளுக்காக அவங்க அப்பா வெளிநாட்டுக்கு போயிட்டு ஊர் பேர் தெரியாத இடத்துல போயிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தார். ஆனால் அதெல்லாம் நினச்சி பார்க்காம அவள் போயிட்டு அந்த பிச்சைக்கார பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாளேன்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேரன், சோழன், நிலான்னு எல்லாருமே அவங்க வீட்டுக்கு வராங்க. நிலா வந்து நம்ம கார்த்திகாவுக்கும் சேரனுக்கும் ஆரத்தி எடுக்கிறாங்க. அப்போ தான் நம்ம கார்த்திகாவும் சேரனும் உள்ளே போகிறாங்க. நம்ம சேரனுக்கு அவ்வளோ ஒரு பயம், ஏதாவது பிரச்சனை நடந்துருமோ, நம்ம தம்பிங்களுக்கு ஏதாவது நடந்துருமோ அப்படின்னு ரொம்பவே பயப்படுறாங்க. கார்த்திகாவுமே ரொம்பவே பயந்த சுபாவம்னே சொல்லலாம். எங்கள் கார்த்திகா அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் பயங்கர கோவத்தோட சேரனோட வீட்டுக்கு வராங்க. ஏ கார்த்திகா, இப்படி எங்கள் தலை மேலே மண்ணை வாரி தூவி போட்டுட்டு போயிட்டியேடி, பாவி பாவி, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம், எல்லாத்துலேயுமே நீ மண்ணை வாரி தூவிட்டியேடி, உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்கிட்டியேடி. ஏற்கனவே இந்த வீட்டில் ஒரு ஓடுகாலி பொண்ணு வந்துச்சு, அவளால் தான் நீயும் இந்த வீட்டுக்கு ஓடி வந்திருக்கோன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டி. இந்த வீட்டில் போயிட்டு உன்னால் எப்படி வாழ முடியும், யாராச்சும் இந்த வீட்டில் வாழ முடியுமாடி, இந்த வீட்டில் பொம்பளைங்களே தங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ராசி இல்லாத வீடு, இந்த வீட்டுக்கு நீ வாழ வந்திருக்க, உன் வாழ்க்கை எப்படி இருக்குமோ தெரியலையேடி, ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு பெத்தோம், ஆனால் இப்படி தருதலையாக போயிட்டேடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து அழுகுறாங்க. உடனே எங்கள் நம்ம கார்த்திகா அவங்க அம்மா இருந்துட்டு, ஏய் என்னடி அவளை பார்த்து அழுதுகிட்டு இருக்க, அவள் கழுத்தில் இருக்கிற தாலியை பிச்சு எரிஞ்சிட்டு அவளை கூட்டிகிட்டு வாடி அப்படின்னு சொல்லி சொன்னதுமே கார்த்திகா அவங்க அம்மா வந்து கார்த்திகாவோட கழுத்தில் கையை வைக்க வராங்க. உடனே நிலா இருந்துட்டு, ஹலோ மேடம், கையை எடுங்க, இதுக்கப்புறம் நீங்கள் கார்த்திகா மேலே கையை வச்சிங்க அவ்வளோதான், கார்த்திகாவுக்கும் உங்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, அவள் இனி எங்கள் வீட்டு பொண்ணு, உங்களால் எதுவுமே பண்ண முடியாது, சேரன் அண்ணனும் கார்த்திகாவும் தான் ஒன்று சேர்ந்து வாழ போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தில்லா பேசுகிறாங்க. நம்ம நிலா ரொம்பவே கெத்து காட்டுறாங்கன்னே சொல்லலாம். உடனே கார்த்திகா அவங்க அம்மா இருந்துட்டு, ஏய் உன்னை பெற்றவங்கள தான் வயிறு எரிய வச்சுட்டு வந்தேன், இப்போது நான் பெத்த பிள்ளையையும் இப்படி உன்னை மாதிரியே தருதலையாக பண்ணிட்டியேடி அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை திட்டுறாங்க. இங்கே நிலா இருந்துட்டு, இங்கே பாருங்கள், கார்த்திகாவுக்கு பிடிச்சிருக்கு, சேரன் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, இதில் என்ன தப்பு இருக்குது, நீங்கள் பேசாமல் இந்த இடத்த விட்டு காலி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நிலா சொல்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தருவீங்க.